மாரி செல்வராஜ் எழுதி நவி மற்றும் நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் வாழை இந்த படத்துல கலையரசன் நிகிலா விமல் திவ்யா துரைசாமி மற்றும் பலர் நடித்திருக்காங்க என் வாழை படத்தினுடைய ட்ரெய்லர் பிரஸ் மீட்டருக்கு சிறப்பு விருந்தினர்களாக தமிழ் இண்டஸ்ட்ரி டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் மியூசிக் டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் என பலரும் கலந்து கொண்டிருக்காங்க எங்கே ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியல மாரியபதி பாரதி ராஜ் அவர்கள் பேசுகையில் மாரியஸ் கம் டு ஸ்டே அண்ட் மாரிஸ் கண்ட் ரெக்கக்னைஸ் ஓட் தர்ல்டுன்றது மிகப்படுத்திய சொல் அல்ல உண்மையான சொல் படத்தை பார்க்கும்போது பல என்னென்ன ரொம்ப பிடிச்ச வசனம் என்னென்னா படத்தை பற்றி நிறையா சொல்லணும் அதை நிச்சயமாக சொல்லுவேன் அவங்க வந்து சிறுவனின் தாயார் சொல்லும்போது அந்த சிறுவனான மாறியவர்களின் தாயார் சொல்லும்போது அஞ்சு வயசாக இருந்தாலும் ஐம்பது வயசாக இருந்தாலும் உழைப்பை சொல்லித்தரணும்னு சொன்னான் அந்த உழைப்புக்கு என்று உறுதியான நேர்மையான உழைப்புக்கு வெற்றி உண்டு என்பதை சித்தரித்து காட்டுகின்ற படம்தான் வாழை அதில் இன்னொரு என்னென்னா துவண்டு போய் தோல்வியை கண்டு துவண்டு போய் வாழ்க்கையிலே வீட்டில் அமர்ந்திருப்பவர்களுக்கெல்லாம் தட்டி எழுப்புகின்ற படமாகத்தான் வாழை அமையும் ஏன்னா ஒரு ட்ரொமேட்டிக் சுச்சுவேஷன் நீங்கள் படம் பார்க்காதவங்களுக்கு என்னிடம் வாட் இஸ் தேர் இந்த மூவி அந்த ட்ரோமேட்டிக் சுச்சுவேஷனில் அப்படி லூசிங் அ லாட் ஆஃப் பீப்பிள் இந்த ஹோம் வில்லேஜ் ஹோல் ஹவுஸ் எல்லாம் அந்த சுச்சுவேஷன் விட்டு மீண்டு வந்து தன்னுடைய சினிமாவின் மோகத்தை கட்சி போய் பார்த்த அந்த மோகத்தை அந்த சினிமா மோகத்தை வளர்த்துக்கொண்டு சினிமா எடுக்கணும்னு வந்து மிகப்பெரிய ஒரு இயக்குனர் வந்து அமர்ந்திருக்கிறான்னு சொன்னால் இட் இஸ் நாட் அ ஈஸி டாஸ்க் ஒருவர் இழப்பது என்பது அந்த இழப்பிலிருந்து மீழ்வது என்பது மிக மிக கடினம் என்னுடைய மூத்த அண்ட் சகோதரனை முதல் நான் இழந்தேன் தந்தை இழந்தேன் மிகப்பெரிய சோகம் படப்பிடிப்பு தளத்தில் இருக்கும்போது என் தந்தை இழந்தேன் அதுலேருந்து மீண்டு வருவதற்கு முன் ஒரு ஆக்சிடெண்டில் எங்கள் அண்ணனை இழந்தேன் என் அண்ணனை இழந்த பிறகு எங்கள் தாயார் வந்து வீட்டிலிருந்து அவங்க ரூம்லேருந்து வெளியே வரல தான் தலைமகன் தலைமுறை இழந்த சோகத்தை வெளிக்காட்டாமல் அந்த சோகத்தை உள்வாங்கி வேண்டுமென்றே நடக்காமல் எழுந்து நடக்கவே மாட்டேன் என்ற உறுதியோடு வரி இருந்து மறைந்தவர் தான் என் தயார் என் மைத்துனர் இழந்தேன் இப்படி வரிசையாக நிறைவேறி இழந்த பிறகு ஒவ்வொரு முறையும் நான் கற்றுக்கொண்ட பாடம் ஒரு சோகத்தை மனதில் இருந்தால் கூட அந்த சோகத்தை விட்டு மீண்டு வருவதற்கு பல நாட்கள் ஆகிவிட்டன அந்த சோகத்திலிருந்து மீண்டு வந்து நீ என்ன நினைத்தாயோ எதை சாதிக்க நினைத்தாயோ அதை சாதிக்க வேண்டும் அப்படின்னு என்ன கொண்டு வாழ்பவன் தான் மனிதன் அந்த மனிதனாகத்தான் மாரி செல்ராஜை நான் பார்க்குறேன் ஏன்னா பல பேருக்கு இந்த படம் வந்து ஒரு பாடமாக தான் அமையும் ஏன்னா வாழ்க்கையில் என்ன பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன் நான் நல்ல பார்க்குறதுக்கு பயல் மென் ஷர்ட்டை போட்டு நிற்கிறீங்க நிற்கலாம் ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு வழி இருந்திருக்குன்றதை தைரியமாக சொல்லியிருக்கின்ற மாரி செல்ராஜுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இங்கே இருக்க பல பேர் அப்படி தான் வந்திருப்போம் உழைப்பு ஒன்றே நம்பி அந்த உழைப்புக்கு உறுதியான நேர்மையான உழைப்பு இருக்கும்போது வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையின் அடிப்படையில் வந்தவர்கள் தான் பிஎஸ்சி கணிதம் படித்தாலும் முதல்ல எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்து சைக்கிளில் போய் திருத்துருவோம் பேப்பர் போட்ட வந்தானா நான் நான் வானத்திலிருந்து குதித்த நட்சத்திரம் கிடையாது ஆனால் அந்த உழைப்பு உறுதியாக ஒரு சினிமாவுக்கு வரணும்னு சொல்லி அந்த சினிமாவுக்கு வர வேண்டிய கட்டாயம் அப்புறம் வந்து நான் நிலைச்சி நிற்கிறேன்னு அது காரணம் ஒன்று ஒன்று உழைப்பு அந்த உழைப்பு தான் இந்த படத்தில் காட்டப்பட்டிருக்கு இதில் நடித்த இரண்டு சிறுவர்கள் இதில் பல ஸ்டேஜஸ் ஆஃப் இஸ் லைஃப் சோன் த பயோபிக் சொல்லும்போது தேங்க்ஸ் டு ஹார்ட் ஸ்டாஃப் ஆர் டேக்கிங் திஸ் சப்ஜெக்ட் அண்ட் பிரிக்கிங் இட் டூ லைஃப் அண்ட் ரியாலிட்டி ஏன்னா ஒவ்வொரு பருவத்தை வந்து நான் வந்து மாறிட்டு வந்து படம் பார்த்து வந்தேன்னு சொன்னேன் எல்லாருக்குமே என்னை உள்பட பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்கும்போது எட்டாம் கிளாஸ்லேயே ஒரு டீச்சரை லவ் பண்ண வந்தானா அது டீச்சர் லவ் பண்ண போயிட்டிக்கா தெர் இஸ் சம் இன்ட்ரெஸ்ட் இன் த டீச்சர் என்பதை ஒரு சிறப்பாக காட்டியிருப்பது தான் மாறி ஏன்னா அந்த கர்ச்சீஃபை கொண்டு போயிட்டு அப்புறம் உண்மை நிலையை உணர்த்த வேண்டும் என்று சொல்லி நான் இருந்து நான் எடுத்தது உங்கள் கட்சி தான் சொல்லி திருப்பி போய் கொடுக்கும்போது அவங்க அதை கொடுத்தவன் அந்த இரு சிறுவனின் முகத்தில் முகத்தில் இருக்கிற மகிழ்ச்சியை பார்க்கும்போது இதெல்லாம் வந்து நுவான்சஸ் ஆஃப் ஹாப்பினஸ் ட்யூரிங் ஸ்கூல் டேஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்காரு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம் மாதிரி மதுரா நடிச்சிருக்கோம் எக்ஸ்ட்ரானரி பர்ஃபாமன்ஸ் உண்மையை வந்து வாழ்ந்துருக்காங்க தான் சொல்லணும் எல்லாத்தோட இறுதி காட்சியில் பசி ஒரு மனிதனை எங்கே கொண்டு போய் சேர்க்கிறதுன்னு ஒரு காட்சி காமிச்சந்தான் இந்த பசின்றது காலையிலேருந்து சாப்பிடல வேலைக்கு போன அம்மா சொல்லியாச்சு காலை உணவும் தந்திருக்கிறேன் மதிய உணவும் தந்திருக்கின்றேன் நீ வரும்போதும் உன் உணவு வா என்று சொல்லி மூணு சட்டி கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க ஆனால் அதையும் சாப்பிடாமல் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு திரும்பி வராப்பில் பசி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு வாழைத்தோப்புலியால் வரும்போது அந்த வாழை அறுத்து தலையில் சுமந்த அந்த சிறுவன் ஒரு பழத்துக்காக இங்கே வந்து தானு சார் பேச போதுன்னு சொன்னாங்க ரொம்ப ஈஸியாக பழத்தை சாப்பிட்டு தோலை தூக்கி போட்டுறோம் இந்த மாதிரி போட மாட்டோன்னு ஏன்னால் போட்ட பிறர் வந்து வலிக்கு விழுந்துருவாங்க சார் அதனால் போடாமல் இருக்கிறதே நல்லது அந்த தோலை சொன்னேன் அப்போ அங்கேருந்து வந்து வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க அம்மா வந்து இங்கே அந்த ஓல சத்தங்கள் என்ன நடந்திருக்கு அந்த ஒரு ஷாக் விச் வாஸ் கிவன் டு ஓலஃபர்ஸ் இந்த தியேட்டர் அது வந்து முடிஞ்சு அது பதக்கப்புறம் அங்கே போய் உட்காந்து அந்த பசியை வந்து என்னதான் வெளியே நடந்துட்டு இருந்தால் கூட அந்த சிறுவனுக்கு ஒரு பசியை அடக்க முடியாமல் அந்த பழஞ்சோரை எடுத்து தட்டில் போட்டு சாப்பிடும் போது உண்மையிலே என்னதான் சோகங்கள் இருந்தால் கூட அவனுக்கு பசி முடியல அந்த பசி அந்த உண்மையான பசி தான் இன்னைக்கு வாழை அந்த பசியை உணர்ந்து இந்த பசியை போக்குவதற்கு நாம் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியில் அவர் என்னென்னா எண்ணங்கள் எண்ணத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று மாரி செல்வாஜ் எடுத்ததில் உண்மையிலே யூஸ் கிரேட் டேரக்டர் யூ கட் வெனி ஸ்டால்வர்ட் சேரிங் இன் ஃப்ரெண்ட் அந்த மாரி இஸ் ஒன் ஆம் ஆங் தி பெஸ்ட் டேரக்டர் அவர் சீன் அண்ட் ரஜித் சார் வெரிபடி ஆஃபீஸியர் யூ ஆர் ஆர் டூயிங் ஹூமன் சர்வீஸ் ஆஃப் த இண்டஸ்ட்ரி அண்ட் ஹெட்ஸ் ஆஃப் இந்த படத்தை வந்து எல்லோரும் தியேட்டரில் போய் பாருங்கள் அண்ட் ஒன்னே ஒன்று தான் உழைப்பு உறுதி நேர்மை இருந்தால் வெற்றி நிச்சயம் என்பது உறுதி நன்றி வணக்கம் இயக்கநம் நம்ம பாதராஜா சார் சொன்னாங்க அதாவது ஈரானியன் ஃபிலிம்ஸு இட்டாலியன் ஃபிலிம்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரில் இந்த மாதிரி படங்கள்லாம் வருமா நான் ஏங்கியிருக்கேன் அப்படின்னாங்க எனக்கு உண்மையாகவே வாழை பார்க்கும்போது எனக்கு ஒரு மஜீத் மஜீதியோட ஃபிலிம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு ஒரு ஃபாதர் மாதிரியோ இல்லைனா அவருடைய சில்ட்ரன் ஆஃப் ஃபேவன் அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஈரானியன் சினிமா பார்த்தா மாதிரி இருந்துச்சு ரொம்ப தெளிவான ஒரு ஸ்டோரி டெல்லிங் நிதானமாக அழகாக சின்ன சின்ன டீட்டெயில் ஒரு வீடுனா எப்படி இருக்கணும் ஒரு ஒரு ரூரல் வில்லேஜில் எப்படி இருக்கணும் ஒரு தட்டு எப்படி இருக்கணும் ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலுமே அவ்வளோ ரியலாக நான் வந்து எந்த படத்துலேயும் பார்க்கல அவ்வளோ டீட்டெயிலிங் பண்ணியிருக்காரு அவருடைய டைலாக் சென்ஸு அவருடைய ரைட்டிங் சென்ஸு வாஸ் ஸோ பியூட்டிஃபுல் ஒரு பியூட்டிஃபுல் ஃபிலிம் பட் எட் ஹார்ட் பிரேக்கிங் அதோடைய எண்டு வந்து உங்களை ஒழுக்கிடும் ஸோ அப்படி ஒரு ஃபிலிம் வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அப்படி ஒரு ஒரு ஷாக் வேல்யூவோட பண்ணிட்டார் எனக்கே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு ஏன்னா ஒரு ஃபிலிமுடைய பேஸில் அப்படியே ஒரு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டாக இருந்துச்சு ஐ என்ஜாய்டு வாட்சிங் தி ஃபிலம் ஐ திங்க் டெஃபினட்டாக ஒரு நம்மளுடைய இந்தியன் சினிமாவை ஒரு இன்டர்நேஷனல் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய எல்லா கெப்பாசிட்டியும் மாதிரி சார் இருக்குது யூ ரியலி ரியலி குட் சார் அண்ட் உங்களுடைய டைலாக் வந்து பயங்கர அழகாக இருக்குது அந்த டைலாக்ஸ் கேட்கும்போது உண்மையாகவே அந்த எப்படி சொல்கிறோம் அந்த ஜாகிரபி அந்த நீங்கள் வச்ச செட்டிங் அதோடைய மியூசிக் சந்தோஷோட ஒர்க்காக இருக்கட்டும் ஈஸ்வர் சார் ஈஸ்வர் சார் யோர் ஒர்க் இஸ் ஃபேண்டாஸ்டிக் உண்மையாகவே ஒரு ஒரு ஷார்ட்டுமே தேவையில்லாத ஷார்ட்ஸ் இருக்காது ரொம்ப தெளிவான ஒரு ஸ்டோரி டெல்லிங் எனக்கு ஏதோ ஒரு சினிமா பேரடைஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு ஸோ வாழை இஸ் அ மஸ்ட் வாட்ச் நீங்கள் எல்லோரும் போய் பார்க்கணும் இவங்க எல்லோரு ஒர்க்குமே ஃபென்டாஸ்டிக் அந்த ரெண்டு பசங்க வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காங்க தட் பொன்வேல ஓட் பாய்ஸ் நேம் ராகுல் அண்ட் தட் அதர் பாய் ஃபோன்வேல் ரெண்டு பசங்களும் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருந்தாங்க அவங்க எந்த மொமெண்ட்லேயுமே வந்து தேர் நாட் கான்ஷியஸ் தே சோ ரியல் ஸோ டெஃபினட்டாக மா வாழை வந்து தியேட்டரில் போய் பார்க்கணும் சந்தோஷோட ஒர்க் ஈஸ்வர் சார் ஒர்க் டைலாக் ஒர்க் ஆர்ட் டிரெக்ஷன் எடிட்டர் எவ்ரி ஒன் அண்ட் இந்த படத்தை திலீப் மாஸ்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கங்கராட்சி திலீப் மாஸ்டர் அப்புறம் மாரி சார் சினிமாவில் இன்ட்ரடியூஸ் பண்ண ரஞ்சித் சருக்கு வாழ்த்துக்கள் தேங்க்ஸ் ஃபார் தங்கலான் சார் you are a great uh, inspiration for us and thanks for giving us Tangalan. so